பாவத்திலே பிறந்து, பாவத்திலே வாழ்ந்து, பாவத்திலே மரித்து போனால் நம்மளை வரவேற்பதற்காக
பாவத்திலே வாழ்ந்து, பாவத்திலே மரித்து போனால், நம்மளை வரவேற்பதற்காக அக்னியும் கந்தகம் எரிகிற கடல்
அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடல்
காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி
நம்மை வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி சத்திய வேதம் சொல்லுகிறது.
சத்திய வேதம் சொல்லுகிறது. ஆனால் உங்களையும் என்னையும் படைத்த தெய்வம்,
ஆனால் உங்களையும் என்னையும் படைத்த தெய்வம், நீங்களும் நானும்
நீங்களும் நானும் நரகத்திலே போய் கெட்டு அழிவது
நரகத்தில் போய் கெட்டு அழிவது
நம்மை படைத்த தேவனுக்கு விருப்பம் இல்லை.
நம்மை படைத்த தேவனுக்கு அது விருப்பமில்லை.
ஆகவேதான் உங்களையும் என்னையும் காப்பாற்றும்படிக்கு
ஆகவேதான் உங்களையும் என்னையும் காப்பாற்றும்படிக்கு
சர்வ சர்வ வல்லமையுள்ள தெய்வம், வானத்தையும் பூமியையும் படைத்தவர்,
சர்வ வல்லமையுள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் படைத்தவர், சிருஷ்டிகர் கர்த்தர், மனிதனை தேடி
சிருஷ்டி கர்த்தர், மனிதனை தேடி இந்த பூமியிலே மனித அவதாரம் எடுத்து வந்தார்.
இந்த பூமியில் மனித அவதாரம் எடுத்து வந்தார்.
அவர் பெயர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
அவர் பெயர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
இயேசு என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் அவர் தெய்வம் அல்ல.
இயேசு என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் அவர் தெய்வம் அல்ல.
இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும்
இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் இயேசுதான் ஆண்டவர், இயேசுதான் இரட்சகர்.
இயேசுதான் ஆண்டவர், இயேசுதான் இரட்சகர். அன்பானவர்களே, இயேசு நம்முடைய பாவங்களுக்காக
அன்பானவர்களே, இயேசு நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி என்னும் இடத்திலே
கல்வாரி என்ற இடத்திலே கோரமாக சிலுவையிலே ஆணிகள் அடிக்கப்பட்டார்.
அவர் கோரமான சிலுவையில் ஆணிகளால் அடிக்கப்பட்டார்.
அவருடைய கரங்களிலே ஆணிகள், அவருடைய கால்களிலே ஆணிகள், தலையிலே முள்முடி, விலாவிலே ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
அவருடைய கரங்களிலே ஆணிகள், அவருடைய கால்களிலே ஆணிகள், அவருடைய தலையில் முள்முடி, அவர் விலாவில் ஈட்டி வைத்து குத்தினார்கள்.
அவருடைய உடம்பெல்லாம் ஒரு உழுந்த நிலத்தை போல மாறிவிட்டது.
அவருடைய உடம்பெல்லாம் ஒரு உளுந்த நிலத்தை போய் ஆளிவிட்டது.
எனக்கு அன்பானவர்களே, தனக்கென்று ஒரு சொட்டு ரத்தம் கூட வைத்துக் கொள்ளாமல்
எனக்கு அன்பானவர்களே, தனக்கென்று ஒரு சொட்டு ரத்தம் கூட வைத்துக் கொள்ளாமல்
பூமியிலே வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்காக
இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்காக
இயேசு தம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தினார்.
இயேசு தன்னுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை சிந்தினார்.
இயேசு குற்றமற்றவர், அவர் பாவம் செய்யாதவர், அவர் பரிசுத்தமாய் பிறந்தவர், பரிசுத்தமாக வாழ்ந்தவர்.
இயேசு குற்றமற்றவர், அவர் பாவத்தை செய்யாதவர், அவர் பரிசுத்தமாக பிறந்தவர், அவர் பரிசுத்தமாகவே வாழ்ந்தவர்.
இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம் தான்
இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம் தான் உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும்
உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் மன்னிக்க வல்லமையுள்ளதாக இருக்கிறது.